ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து இப்போ பாருங்கள் நான் என்ன வீடியோ காட்டுறேன்னு. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு 100லேருந்து 150 சப்ஸ்கிரைபர் கூட வரும். நம்ம லூப் லைவ் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்னோடய வியூஸ்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். 5 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம், 60,000, 40,000 அந்த மாதிரி ரேஞ்சில் போயிருக்கும். ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 100லேருந்து 150 சப்ஸ்கிரைபர் கூட வரும். ஒரு நாளைக்கெல்லாம் எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் கூட வந்திருக்கு இந்த லூப் லைவ் போட்டு. வாங்க இது எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹோம் பேஜ் இது, ஃபோனோட ஹோம் பேஜ் இது. அதில் வந்து நம்ம யூடியூப்குள்ளே போய்க்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ யூடியூப்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அதை டச் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு, போஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் லைவுங்கிற ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அது வந்து இந்த பென்சில் மார்க்கு அதில் போயிட்டு நீங்கள் வந்து விசிபிலிட்டியில் பப்ளிக் கொடுத்துக்கோங்க. அப்புறம் செலக்ட் ஆடியன்ஸில் no it's made for kids கொடுத்துக்கோங்க, not made for kids கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே ஸ்க்ரீன் காஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் லொக்கேஷன் கீழே, அதை எனேபிள் பண்ணுங்கள். கேம் டைட்டில்லாம் கேட்கும், அதெல்லாம் எதுவும் கொடுக்க வேணாம். அது கேம் லைவ் போடுறவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். அப்புறம் அட்வான்ஸ் செட்டிங்ஸில் போயிட்டு எனேபிள் மானிட்டேஷன் கொடுத்துக்கோங்க. மானிட்டேஷன் ஆகாத சேனல்னால் அந்த ஆப்ஷன் காட்டாது. அப்புறம் அலோ சாட் காட்டும். சாட்டு அவங்க அனுப்புறது வேணும்னா சாட்டை ஆன் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா சாட்டை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டும். அதில் கெட்டிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மினிட்ஸ் காட்டிட்டு உங்களுக்கு லைவ் வந்து கோ ஸ்டார்ட் now கேட்கும். ஸ்க்ரீன் காஸ்ட்டு பண்ணலாமான்னு கேட்கும். நீங்கள் ஸ்டார்ட் now கொடுங்க. அப்படியே இங்கே மேலே போனீங்கன்னா மைக்கையும் இந்த வீடியோ ஐக்கானையும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஆஃப் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து இந்த யூடியூப்குள்ளே போய்க்கோங்க. இந்த ஐக்கானை வந்து நம்ம டச் பண்ணால் அது எங்கே வேணால் மூவ் ஆகும். அதை மறுபடியும் டச் பண்ணிங்கன்னா அது சின்னதாகவும் பண்ணிக்கலாம், பெருசாகவும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம ஃபோட்டோ காட்டுறதுல அதை வந்து சின்னதாகவும் பண்ணிக்கலாம், பெருசாகவும் பண்ணிக்கலாம். நான் சின்னது பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு மறுபடியும் யூடியூப்குள்ளே போய்க்கோங்க. போயிட்டு உங்கள் சேனலுக்குள்ளே போங்க. உங்கள் சேனலுக்குள்ளே போயிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ தான் நான் எப்பயுமே அப்லோட் பண்ணுவேன், லைவ் போடுவேன், ஷார்ட்ஸ் வீடியோ தான். அதனால் ஷார்ட்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஏதாவது நீங்கள் ஷார்ட்ஸ் போட்ட சமையல் வீடியோ ஏதாச்சும் ஆன் பண்ண விடுங்க, ஆன் பண்ணி விடுங்க. ஆன் பண்ணி விட்டுட்டு இங்கே கோ லைவ்னு இருக்கும். நம்ம இந்த ஓரத்தில் இருக்க நம்ம ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த அந்த ஐக்கானை நீங்கள் டச் பண்ணிங்கனாலே அது வந்து இந்த மாதிரி செட்டிங்ஸ் காட்டும். மைக்கு, அப்புறம் வீடியோ ஆப்ஷனு இதெல்லாம் காட்டும். அதில் போயிட்டு நீங்கள் கோ லைவ் கொடுங்க. கோ லைவ் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், அப்படியே ஓடிட்டே இருக்கும். இப்போ வந்து இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு. இப்போ யாருமே பார்க்கல. இப்போ நான் போட்டு வந்து 20 செகண்ட் ஆகுது. எப்பயுமே வந்து நம்ம அவசரப்படக்கூடாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் வந்து நான் வந்து இப்போ யூடியூப்பில் எப்படி போடணும்னு காமிச்சேன். அடுத்து உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வேணாம், கேலரியில் இருக்க வீடியோவை அப்படியே போடலான்னா நீங்கள் கேலரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிவிட்டு அதை ப்ளே பண்ணி விடுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து யூடியூப்பில் ஷார்ட்ஸில் போயிட்டு பண்ணால் தான் எனக்கு நிறைய பேர் வியூஸ் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பண்ணால் எனக்கு அவ்வளோ வியூஸ் வரதில்லை, அது ஏன்னு தெரில. சில பேருக்கு வருது, எனக்கு வரதில்லை, எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் நான் எப்பயுமே யூடியூப்பில் இருக்க ஷார்ட்ஸை மட்டும்தான் எடுத்து நான் போடுவேன். இப்போ நான் போட்டு வந்து ஒரு 1.5 நிமிஷம் ஆகுது. இப்போவும் யாருமே இன்னும் ஒருத்தர் கூட பார்க்க ஆரம்பிக்கலை. எப்பயுமே போட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும், அப்போ தான் வந்து வருவாங்க. இப்போ 2 நிமிஷம் ஆன பிறகு ஒருத்தர் மட்டும் பார்க்குறாங்க. இப்போ மறுபடியும் நான் யூடியூப்லேயே வந்துட்டு ஷார்ட்ஸ் ஏதாவது ஒரு ஷார்ட்ஸை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் பார்க்குறாங்க. 2.5 நிமிஷத்தில் 9 பேர் ஆகுறாங்க. இப்படியே மாற்றி மாற்றி காட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். நான் யாருமே சரியாக பார்க்கலன்னு சொல்லிட்டு உடனே வெளியில் வராதிங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரமாச்சும் மேக்ஸிமம் நீங்கள் வெயிட் பண்ணால் தான் ஏதாவது வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. எனக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 500 பேர் 600 பேர் கூட பார்க்குற மாதிரிலாம் வந்திருக்கு. இப்போ 4.5 நிமிஷம் ஆகுது. இதில் 35 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு 100 பேர் 80 பேருக்கு மேலே போனாலே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து டக்கு டக்குன்னு ஆகும். இப்போ வந்து 47 பேர் பார்க்குறாங்க. ஒரு லைக் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இப்போ ஒரு 6 நிமிஷம் ஆயிருக்கு. 62 பேர் பார்க்குறாங்க. 2 லைக் வந்திருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்புறம் இப்போ 6-7 நிமிஷம் ஆகப்போகுது. அதில் 69 பேர் பார்க்குறாங்க. இப்போ 72 பேர் பார்க்குறாங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ 3 லைக் வந்திருக்கு. 72 பேர் பார்த்து அப்புறம் கொஞ்சம் டவுன் ஆயிடுது, 43 ஆயிடுது. நான் லைவை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன். இதுதான், இப்படி தான் நம்ம லைவ் வந்து போடணும்.
இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம வந்து 8 நிமிஷம் 54 செகண்ட் போட்டிருக்கோம். 353 வியூஸு, ஒரு 3.352 நிமிஷம் கிடச்சிருக்கு நமக்கு வாட்ச் அவர். சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் அப்படி வந்திருப்பாங்க, அவ்வளோதான். நான் வந்து சப்ஸ்கிரைபர் எவ்வளோ வந்திருக்குன்னு காட்டலை. ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.